நமச்சிவாய, அனைவருக்கும் வணக்கம். அதாவது சில நாட்களாக தமிழகத்தையே அதிர வைத்து மன உடைச்சலுக்கு ஆளாகியுள்ள சம்பவங்கள், அதாவது திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் உள்ள அன்பு மகள், தெய்வ மகளான செல்வி திருமதி ச- ரிதன்யா மற்றும் திருவள்ளூர் மாவட்டம் லோகேஸ்வரி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டம் ஜெபலா மேரி, இவங்களுடைய அகால மரணம். அகால மரணம் எதனாலன்னா வரதட்சணை கொடுமையால். இந்த வரதட்சணை வரத- வரதட்சணை கொடுமை என்பது உண்மையிலேயே இந்த சமுதாயத்தில் இது ஒரு பெரிய வியாதியாகி போயிடுச்சு. எல்லா மக்கள் மையத்திலையும் வரதட்சணை, வரதட்சணை, வரதட்சணை என்ற இந்த அடிப்படையில நிறைய உயிர்கள் சேதமாகுகின்றன. நிறைய குடும்பங்கள், ரொம்ப குடும்பங்கள் இந்த வரதட்சணையால அந்த குடும்பமே அழிஞ்சு போகின்ற சூழ்நிலை வருது. ஆகையினால் இருக்கின்ற தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை என் அன்பு மகளிர்கள் அனைவரும் இதை தயவு கூர்ந்து உன்னி கவனிக்க வேண்டும். எதற்காக சொல்றேன்னு சொன்னா, வாழ்க்கை என்பது மிகவும் புனிதமானது. பிறப்பிலும் பிறப்பு, மனித பிறப்பு பிறப்பது ரொம்ப ரொம்ப கடினம். இந்த பிறப்பு பிறப்பது முழுமையா நம்ம வாழ்ந்துட்டு மறையணும். ஆனால் இது போன்ற சதிகள், சூழ்நிலைகள், இந்த வரதட்சணை கொடுமை செய்கின்ற சதிகாரர்களை எதிர்த்து நீங்க வந்து போர் தொடி தொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக வெற்றிகரமாக வாழ்ந்து வெற்றி பெற செய்ய வேண்டும். ச- அதாவது உங்களை வந்து யாரு வந்து இந்த வரதட்சணை கொடுமையால் உங்களை வந்து கொடுமைப்படுத்துகிறாரோ அப்பேற்பட்ட ஆட்கள் எதிரில் நீங்க வந்து வாழ்ந்து காமிக்க வேண்டும். உங்க வாழ்க்கை இனிமேல்ட்டு வந்து இந்த மாதிரி தற்கொலை முயற்சியில் முடியக்கூடாது. இதனால் குடும்பங்கள் பாதிக்குது, பெத்தவங்கள் பாதிக்கிறாங்க, சார்ந்தவர்கள் பாதிக்கிறாங்க அப்படின்ற கருத்தை தெரிவித்து, இன்னொரு கருத்து என்னன்னா, தமிழ்நாடு அரசு, நான் முக்கியமான எனது உலக இந்து திருக்கோவில்கள் அமைப்பின் நான் நிறுவன தலைவர் சீனிவாசன் என்ற முறையில் நான் வந்து இது தெரிவிப்பது என்னவென்றால், இந்த வரதட்சணை கொடுமைகளை அகற்ற வேண்டும். வரதட்சணை வாங்குபவர்களை உடனடியாக அரசு செய்யணும். அரசு செஞ்சு அவங்க வந்து ஜெயில வைக்கணும். அந்த வரதட்சணையாலதான் இன்னைக்கு சொத்தால, இந்த பணத்தால, இந்த நகை நகை கிலோ கணக்கு நகை வாங்குறதுனால நிறைய குடும்ப பெண்கள் பாதிக்கப்பட்டு இது போன்ற கொடுமைகள் நடக்கின்றன. இந்த கொடுமைகள்லாம் தவிர்க்கணும்னா வரதட்சணையை தமிழ்நாட்டில் தயவு செய்து அறவே ஒழிக்கணும் என்று தமிழ்நாடு அரசு கவர்மெண்ட் நான் வந்து கோரிக்கை வைக்கிறேன் உலக இந்து திருக்கோவில் அமைப்பு சார்பாக.